எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த 2 நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எல்லா ஊர்லேயும் மழை, எங்கள் ஊரில் கொஞ்சம் கம்மிங்க. பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பயங்கரமான மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி சுட சுட ஒரு போண்டா போட்டுடலாம். அதில் எதில் வச்சு மாமா போண்டா போட போகிறோம்?
ஆமாம், அவல் போண்டா.
அவல் போண்டா போட போகிறேங்க. அது உடனடி போண்டா, அப்படியே ஒரு மாதிரி குளிராகவும் இருக்குது, சூப்பராக இருக்கும்.
ஆமாம், உடனடி போண்டா. ரொம்ப ஆமாம், போண்டா சுட்டு டீ சாப்பிட்டோம்னா ஆமாம் சுடா கவிதா.
இந்த போண்டாக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. என்னென்னு பார்த்துடலாம். வெள்ளை அவல், லேஸ் அவல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து 1 கப் எடுத்துருக்கிறேனுங்க இந்த போண்டாவுக்கு. அவல் எடுத்து அதே கப்பில் வந்துங்க 1/4 கப் வந்து அரிசி மாவும் 1/4 கப் வந்து கடலை மாவும் எடுத்துருக்கேங்க. 2 பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலைங்க, மல்லித்தலையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கணுங்க. 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூளுங்க, கொஞ்சமாக இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குங்க. ஒரு 3 பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்புங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பொருள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாங்க. பெரிய வெங்காயங்க, கருவேப்பிலை, மல்லி இலை, இதுலேயே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், இஞ்சி, உப்பு, மிளகாத்தூள், சீரகம் இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. அவலுங்க, அவல் சேர்த்து நல்லா ஒரு பிசைஞ்சுக்கலாங்க இறுக்கமாக. அவலை போட்டு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. பார்த்தீங்கன்னா அடுத்தது கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்துக்கலாம்.
கடல மாவு.
நல்லா கலக்கிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவல் வந்து நம்ம அப்படியே நனைக்காம அப்படியே தான் போட்டிருக்குங்க. அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஊறிடுங்க. இப்படியே வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் ஊறிடுச்சுங்க. இனி எடுத்துட்டு உருண்டையாக பிடிச்சிக்கலாம். பாருங்க, மாவு நல்லா ஊறிடுச்சு பாருங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய பால் வேணுமோ அந்த மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாங்க. சின்ன உருண்டையாக பெரிய உருண்டையான்னு பார்த்து சின்ன சின்னதாக உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மாவு வந்து உருண்டையாக உருட்டியாச்சுங்க. எண்ணெயும் காய வச்சுருக்கிறேன்.
ம்
உனக்கு போய் எண்ணெய் காஞ்சிச்சுன்னா பொரிச்சு எடுத்துடலாங்க.
எவ்வளோ உருண்டை இருக்குது கவிதா?
25 உருண்டை.
25 உருண்டை.
எண்ணெய் மிதமான சூடை வந்ததுக்கப்புறங்க நம்ம அந்த உருண்டைகளை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வெந்ததுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொரு பக்கமாக கலக்கி விட்டுக்கலாங்க. உருண்டைகளை போட்டுங்க. தீ வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ ஒரே மாதிரி வெந்து வரும்.
வீட்டுக்குள்ள நல்லா மணம் கவிதா.
மணம் வருதுங்களா பாருங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க.
ஆமாம்,
நல்லா செவந்து வருது பாருங்க. இந்த சமயத்துல நம்ம எடுத்துடலாம்.
இப்போ உடனடியாக அவல் போண்டா செஞ்சது ரெடிங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற உருண்டைகளையும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம போண்டா சுட ஆரம்பிக்கல, அப்படியே பிசு பிசுந்தாங்க மழை தூரிச்சு. இப்போ பாருங்க, நல்லாவே மழை தூரி ஓட்டு தண்ணியெல்லாம் வெளியில வருது. இப்போ சுட சுட அவல் போண்டாமும் தேங்காய் சட்னி அப்படியே கெட்டி தேங்காய் சட்னியும் ரெடியா இருக்குங்க.
சாப்பிடலாமா?
சாப்பிடலாமாமா? பாருங்க, மேலே நல்லா கிறிஸ்பியா உள்ள நல்லா சாஃப்டா இருக்குதுங்க.
ம் ம்
கூட தேங்காய் சட்னி, அப்படியே மழைக்கு இதமா மல்லி காஃபி அடுப்புல சிம்மில் வச்சுட்டு இருக்கிறேன், கொதிச்சுட்டு இருக்குதுங்க.
ம் ஆமாம்.
மேலே அப்படியே கிறிஸ்பியா உள்ள வருங்க, ஸ்மூத்தா இருக்கு பாருங்க.
ம்
அப்படியே சுட சுட போண்டாக்கு அப்படியே தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா மழைக்கு சூப்பரா இருக்குங்க. மேலே வந்துங்க அப்படியே லைட்டா மொறு மொறுமா, உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்கு. நம்ம போட்ட அவளே தெரியல பாருங்க, எல்லாம் மாவோட மாவாயிடுச்சு. நம்ம திக்கா வந்து பிணைஞ்சதுனால எண்ணெயும் பாருங்க, அவ்வளோக்கா எண்ணெயே இல்லை பாருங்க. அமுத்தி வேணாலும் காமிக்கிறேன், எண்ணெயே இல்லை பாருங்க.
ம்
இப்போ சூடாக மல்லி காஃபியும் இருக்குது, அப்படியே போண்டாவும் இருக்குது.
ம்
ஒரு போண்டா ஏன் மல்லி காஃபி சூப்பர் காம்பினேஷனுங்க.
ம்.
நீங்களும் இந்த அவல் போண்டா பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு வாட்டி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் பிடிக்கும். நம்ம வந்து சட்னியோட வச்சு சாப்பிட்றோம், குழந்தைகளுக்கு சாஸ் வச்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கெட்டியாக பண்ணதுனால எண்ணெயும் கோர்க்கவே இல்லை. நம்ம வீட்லேயே ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடிங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூங்க.